இன்னைக்கு நகராட்சி ஆணையாளராக நான் பணியை போகிறேன் அந்த பணி ஆணையை மாண்புமிகு முதல்வர் ஐயா கையால் நான் வாங்க போகிறேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது நமக்கு தமிழக அரசு கொடுத்துருக்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் பயன்படுத்தி நம்ம படித்தாலே நம்ம கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகலாம் நான் அந்த மாதிரி தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன் கவர்மெண்ட் காலேஜில் படித்தேன் தான் டிஎன்பிசிக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது கூட டிஎன்பிஎஸ்சி போர்ட்டல் தென் கவர்மெண்டோட இலவச பயிற்சி மையம் இது எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணி தான் நான் நகராட்சி ஆணையில பணி ஆணைய வாங்க போறேன் மன்னார்குடி நகராட்சியில் தீமை பண்ணி வேலை பார்த்தாங்க அப்பாவுக்கு அந்த ஒவ்வொரு கஷ்டத்தையும் நான் பாத்துருக்கிறேன் அப்பா அந்த கார்த்தி கால் சட்டையோட தான் வருவாங்க அப்பா நல்ல சட்டை போட்டது கிடையாது அப்பா நல்ல வேஷ்டி போட்டது கிடையாது அப்பா நல்ல செருப்பு போட்டது கிடையாது எல்லாத்தையுமே ஒரு என் நான் நல்லா இருக்கணும் நான் படிக்கணும் என் பொண்ணு நான் பட்ட கஷ்டத்தை படக்கூடாது அப்படிங்கிறதுல மட்டும்தான் அப்பா ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தார் ஸோ அதுக்காக நிறையா இழந்தார் அப்பா ஒரு நல்ல சாப்பாடு கூட சாப்பிட்டது கிடையாது ஸோ அப்பா இருக்கும்போதே இந்த பணி வாங்கியிருக்கு அப்படின்னா எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும் கடந்த ஏழு மாதத்துக்கு முன்னாடி தான் எங்கள் அப்பா என்னுடைய தவறினாங்க என்னுடைய தாத்தா எங்க அப்பா எல்லாருமே வந்து தூய்மை பணியாளர் சோ இன்னைக்கு நான் நகராட்சி ஆணையராக ஆயிருக்கேன் இன்னொருல இருந்து என்னோட தலைமுறையில வந்து ஒரு மாற்றத்தை காண்க்கு காணுது சோ இந்த வாய்ப்பு குடுத்த தமிழக அரசுக்கும் மாநிலத்துக்கு தமிழ்நாடு முதலமைச்சரி ஆயவர்களுக்கும் என்னுடைய மனமரம் நன்றியை படிச்சு செய்யும்